இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அது முப்பது ரூபா சொல்லுது.
அது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அது வந்துட்டு இருபத்தி ஏழு ரூபா வந்தால் விற்றுடுவாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு குட்டி ஒன்று ஆறு ரூபாய் அஞ்சரை விலைக்கு வாங்கினது ஆறு ரூபாய் வந்தால்.
ஆ, எல்லாமே பொட்டாடுங்களாண்ணா?
எல்லாம் பொட்டையாடு சினையாடு. விலை இருபத்தையாயிரரூவா சொன்னேன்.
ஆ,
இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ இதுனா எவ்வளோக்குண்ணா கொடுப்பீங்க எல்லாம்?
இதான் பதிமூணு ரூபா பதினாலு ரூபா அந்த ரேஞ்சுனா கொடுத்துருவோம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ அண்ணா வணக்கம்.
இந்த வாரம் எத்தனை கடாண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
இந்த வாரம் ஒரு பாஞ்சு கடை கொண்டு வந்தோங்க.
பாஞ்சு கடை.
ஆ ஆ எல்லாம் பெருங்கடாயி.
எல்லாமே பெருங்கடாவாக இருக்குது. எல்லாமே பெரும் பெருங்கடாயாக இருக்குண்ணா.
ஆ எல்லாம் பெருங்கடாய்களே இருக்குது.
ஆனால் ஒவ்வொன்றும் அறுபது கிலோ வரும் போலயே உயிரடைக்கு.
ஆ உயிரோட அறுபது கிலோ வரும்.
இது கறிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வருமாண்ணா?
கறி ஒரு முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும்.
ஆ முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரும்.
அறுபது கிலோ இருக்கிறப்ப முப்பது கிலோ அவ்வளோ அவ்வளோ வேஸ்ட்டு போகுங்களா?
அறுபது செருக்கி செருக்கி போய் வேஸ்ட்டு போகும். ஆமாம். ஆ அறுபது கிலோ வந்துச்சுனாக்கா முப்பது கிலோ வரும் கறி.
கெடா பெருசாக இருக்கு. ஆ, அது கெடா பெரிய கெடான்றதுனாலீங்களாண்ணா?
ஆ
இல்லை இல்லை எல்லா கெடாக்கும் பாதிக்கு பாதி தான் கறி வரும்.
ஆ பெரிய கிடாங்கிறதுனால எல்லா கடாயுமே அப்படி தான் வரும். எல்லாமே பாதிக்கு பாதி தான் வரும்.
சரி சரிண்ணா. இது எவ்வளோண்ணா இந்த கடை எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
எது இதா?
ஆ,
இது இருபத்தி மூணு ரூபா சொல்லுது.
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறீங்க.
ஆ இருபத்தி மூணு ரூபா சொல்லுது.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ கேட்டிருக்கிறாங்க. பத்தொம்பது ரூபா வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. இருபது ரூபா வந்துச்சுன்னா கொடுத்துருவாங்க.
ஆ, இருபது ரூபா வந்தால் கொடுத்துருங்க. இந்த கடாண்ணா?
இந்த கடை ஒரு பதினேழரை கேட்டிருக்கிறாங்க. பதினேழு ஐநூறுக்கு வரும்.
ஆ,
ஒரு இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும்.
ஆ இருபது கிலோ கறி வரும்.
இருபது கிலோ கறி வரும்.
ம்
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது வந்து இருபது ரூபா சொல்லுது.
ஆ,
பதினேழு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. ஏதோ சேர்த்தி வந்தால் கொடுப்போங்க.
பதினேழுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுப்போங்க. எல்லாம் சேலங்கருப்பு தான்.
இது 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 கொம்பு இல்லாமல் இருக்குண்ணா,
ஆ கொம்பு அது மோளை கடை. அது
என்ன ரகம்ண்ணா?
அது நம்ம நாட்டு ரகமே தான். நம்ம நாட்டு கடையே தான்.
நாட்டு ரகத்தில்.
ஆனால் ஆட்டை அடிக்காத அப்படின்னு ஆட்டில் விடுவாங்க அதை.
ஓ, இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ம் அது முப்பது ரூபா சொல்லுது. முப்பது ரூபா சொல்லுது.
ஆ, அது அது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அது வந்துட்டு ஒரு இருபத்தி ஏழு ரூபா வந்தால் விற்றுடுவாங்க.
அது மட்டும் அது மட்டும் இதுங்களோட எல்லாமே பெரிய கடை.
ஆ ஆ பெரிய கடை அது. ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரும் அது.
இந்த சரி சரிங்கண்ணா. இந்த மூணுண்ணா?
அந்த மூணு வந்து ஒரு இருபது ரூபாயா கேட்குறாங்க.
ஆ,
இருபது ரூபாயா கேட்குது. மேலே வந்தால் கொடுத்துருவாங்க. இதை ஒரு பத்து ஐநூறு.
இருபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ எல்லாம் சேலங்கருப்பு நாட்டுக்கடை.
சரி சரிண்ணா. சரி சரிண்ணா. இல்லை வீட்லேயும் நிறைய கடை இருக்குது.
ஆ வீட்லேயும் இருக்குது கடை இருக்குது.
இது இது பெரிய கடை தான் வச்சுருக்கீங்களா? இல்லை
பெருங்கடை தான் இருக்குது. அறுபது கிலோ எழுபது கிலோ அவ்வளோ இருக்குது கடாய் வீட்டில்.
குட்டிலாம் இல்லை நம்மக்கிட்ட?
குட்டிலாம் இல்லை. குட்டி கேட்டால் வாங்கிட்டு வந்து கொடுப்போங்க.
குட்டி கேட்டால் கேட்டால் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க.
ஆ பட்டிக்காட்டில் கேட்டால் வாங்கிட்டு வந்து கொடுப்போங்க.
ஆ
ஆனால் பெருங்கடா இருக்குது. ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோவில் இருக்குது கடாயி.
ஆ
அது வேணுங்கிறவங்க வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது வேணும்னா எடுத்துக்குவாங்க.
சரிண்ணா சரிண்ணா. ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
ஆ ஏ பிரகாஷ் அவனை கூப்பிட்றா வரட்டும். ஃபோன் நம்பரை கொடு. அவன் ஃபோன் நம்பர் ஃபோன் ஃபோன் நம்பர் கொடு அவன்கிட்ட.
ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள்.
எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு.
ஆ ம் ம் சரிண்ணா. பிரகாஷுங்களாண்ணா?
விஜய்.
விஜய்ங்களா? ம் சரி.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் மௌனாபுரம்.
கொங்கணாபுரத்துலேருந்து வரீங்களா? எத்தனை கடாண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு பத்து கொண்டு வந்தோங்க.
பத்து கொண்டாந்துருக்கீங்களா? இப்போ தான் வந்தீங்களாண்ணா?
இல்லை, நாங்கள் வந்து அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோம்.
அஞ்சு மணிக்கே வந்துட்டீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? கொடுத்துருக்கீங்களா?
ரெண்டு கொடுத்துக்குதுங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ.
கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க.
இதெல்லாம் எத்தனை மாதம் கடாங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி ரேஞ்சு.
பத்து மாதம் ஒரு வருஷம் இருக்கும். இல்லை ஒவ்வொன்றும் ஒரு பாஞ்சு கிலோ கறி வருமாண்ணா? பாஞ்சு கிலோ பத்து கிலோ
பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அந்த ரேஞ்சு தான் வருங்க.
பத்துலேருந்து ப பன்னெண்டுக்குள்ளார வரும்.
பன்னெண்டு
சரி சரி. இதெல்லாம் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? எல்லாம் ஒரே சைஸு ஆவரேஜாகவே இருக்குது.
ஆவரேஜ் ஒரே சைஸில் தான் இருக்குதுங்க.
ஆ
அப்படியே பத்தரையா விலை சொன்னேங்க.
ஆ
ஒரு ஒம்பது ரூபா ரேஞ்ச் வந்தால் கொடுத்துர்லாம்.
ஒவ்வொன்றும் ஒம்பது ரூபா ரேஞ்ச் வந்தால் கொடுத்துருவீங்க. எல்லாமே பன்னெண்டு கிலோக்குள்ளே தான் கறி வரும். அதுக்கு மேலே பெரிய கடை எதுவும் இல்லை இதில்.
ஆமாங்க, உள்ளே தான் வரும். ஆ, பெரிய கடை எதுவும்
சரி சரிங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டுட்ருக்குறாங்க. எல்லாம் எட்டு ரூபா எட்டு ரூபா அந்த ரேஞ்சு தான் கேட்டுட்ருக்குறாங்க.
ஆ நீங்கள் ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. இப்போ ஒட்டுக்கா எல்லாத்தையுமே ஒரே ஆளே கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா. இப்போ
இதே ஒரு நூறு இரநூறு ஆட்டுக்கு ஒரு இரநூறு முந்நூறுரூவா கம்மியாக கேட்டால் கூட கொடுத்துர்லாங்க.
அப்படி ஒட்டியாக கேட்டால் ஓ தனித்தனியாக கேட்டால் ஒம்பது ரூபா தான் கொடுக்க முடியும்.
ஆமாங்க ஆமாம், கணக்கு வராது.
இல்லைன்னா உங்களுக்கு கணக்கு வராது. ஆ நீங்கள் வியாபாரிங்களாண்ணா? இல்லை உங்களை காண்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டி எதாவது வாங்க முடியுமாண்ணா?
ஆ, நான் வியாபாரி தாங்க. ஆ, வாங்கிக்கலாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு அறுபத்தொம்போது எழுபது பதினாறு.
ஆ ம் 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 சரி. உங்கள் பேருண்ணா?
ஐயனாருங்க.
ஐயண்ணா.
ஆமாங்க.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
ம் சேலம்.
சேலங்களா? சரிங்கண்ணா. இது எத்தனை வருஷம் கடாங்கண்ணா?
இது ரெண்டு வருஷங்க.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்களா? பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்காங்களாண்ணா?
ஆ, ஓட்டிருக்கேன்.
இது ஹைட்டு இவ்வளோ தான் வள வருமாங்கண்ணா?
ஆ, அவ்வளோதாங்க.
ஹைட்டு இவ்வளோ தான் வரும். எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
சரி, வருங்கண்ணா, எப்படியும் ஒரு இருபது கிலோ வருங்க.
இருபது கிலோ கிட்ட கறி வரும். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஆ, பதினெட்டு சொல்லுங்கள்.
பதினெட்டு. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இன்னும் கேட்கலைங்க.
இன்னும் கேட்கலீங்களா? எனக்கு கேட்டால் எவ்வளோ கம்மியாக கொடுப்பீங்கண்ணா?
பதினாறு பதினேழுக்கு ஃபைனல்.
பதினாறு ரூபா வந்தால் கூட கொடுப்பீங்க.
ஒரு ஒரு மூலிகை இருக்குது பாருங்க.
எடுக்கிறாங்களா? வாங்க குட்டி தானே.
தீக்குச்சி இல்லாம தீக்கல்பி இல்லாம பேட்டரி
அக்கா அக்கா இந்த வாரம் எத்தனை குட்டிக்கா கொண்டாந்துக்கிறீங்க?
குட்டி கண்ணு ஒரு முப்பது குட்டியாட கொண்டாந்தேன்.
மூலிகை மேல மூலிகை பட்ட உடனே ஆறு அடி உயரத்துல ஆறு விதமான
முப்பது குட்டியாட்டம் கொண்டாந்தீங்க. எல்லாம் விற்றுட்டீங்களாக்கா?
இல்லை, இருபது கண்ணு ஒரு அஞ்சு தான் வந்துச்சு.
இருக்கு ஒரு இரு இதில் ஒரு பாஞ்சு இருபது குட்டி இருக்குன்னு
ஆ, இருபதுக்கு மேலே இருக்குது.
ரெண்டாவது மூலிகை பாக்குறீங்கன்னா
இருபது இருக்கும். செம்மறியாடு ஒரு மூணு குட்டி இருக்குது.
ஆ, நாலு இருக்குது.
சுத்தமா உயிர் கிடையாது, செத்து போன மூலிகை தான்.
ஓ இங்கே ஒன்று இருக்குதுங்களா? நாலு குட்டி இருக்குது. மீதியெல்லாம் நம்ம கருப்பாடு வெள்ளாடு எல்லாம் கெடா குட்டியா பொட்டை குட்டியாங்க்கா?
செத்து போன இந்த மூலிகை பாருங்கன்னா உங்க கண்ணுக்கு முன்னாடியே தண்ணிக்குள்ளார போடும். எந்த முறையில உயிர் வந்து கொஞ்சம் சமாதானமா கவனிங்க.
கண்ணு அதிகமாக இல்லை, பொட்டை குட்டி தான் இருக்குது. கெடா குட்டி ஒரு நாலு மூணு ரெண்டு தான் இருக்குது.
எல்லாம் கலந்து
செத்து
கெடா குட்டி.
இருக்குங்க.
ஆ, கெடா குட்டி, கெடா குட்டி
போன மூலிகை உயிர் வருதுன்னா ஏதாவது மாயம் செய்றீங்களா மந்திரம் செய்றீங்களான்னு கேட்டா போறீங்க.
கேள் அமைச்சர் கேளுண்ணா.
இது மாய மந்திரம் கிடையாது, மூலிகையினுடைய திறமை தான். இதை பாருங்க, சாதாரணமா குடிக்கிற தண்ணிங்குது பெட்ரோலோ ஆசிடோ கெமிக்கலோ திராகமோ கிடையாது, சாதாரணமா குடிக்கிற தண்ணி தான். இதை பாத்துக்கணும். மூலிகையில சக்தி இல்ல, மூலிகையில உயிர் இல்ல அப்படின்றாங்கல்ல, இத பாரு,
ஏங்க்கா வேணான்றாரா? இது எவ்வளோக்கா எவ்வளோலேருந்துக்கா இருக்குது?
இந்த குடிக்கிற தண்ணியில அந்த மூலிகை நான் செலுத்துறேன்.
ஆ ம்
எந்த முறையில இந்த நீரை உறிஞ்சி குடிக்குது
ஓ, ரெண்டு ரூபாயிலேருந்து இருக்குது. ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரலும் இருக்குது.
சரி, இந்த மூலிகையினுடைய பெயர் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்குதான் சொன்னாங்க சிட்டுக்குருவி.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும்.
சிட்டுக்குருவின்னா வானத்துல பறக்கிற அந்த குருவியை பிடிச்சி ஏதாவது ஒரு டப்பாக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட போறீங்க.
இல்லை ஒரு பாஞ்சு இருபது நாள் இருக்குமாங்க்கா குட்டி போட்டு? ஆ, அது மட்டும் பெரிய குட்டிங்களாங்க்கா?
இதை பாத்துக்கணும், பார்ப்பதற்கு மண்ணு அப்படின்னு பேர் வச்சாங்க.
சரி சரி.
பறவைகள்
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஆல்ரெடி உங்களை இந்த சந்தையில் எடுத்திருக்கோம். இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
இந்த வாரமா ஒரு பன்னெண்டு கோடி வாங்குகிறோம்.
ஆ, பன்னெண்டு குட்டி கொண்டாந்துருக்கீங்க. எல்லாம் கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களாங்கய்யா?
பொட்டை குட்டி இருக்குது, கடா குட்டி இருக்குது.
ரெண்டுமே கலந்துருக்கு. எல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கய்யா?
அதனாலதான் சிட்டுக்குருவி அப்படின்னு பேரை மாத்தினாங்க.
எல்லாம் இருபது நாள் ஒரு மாதம் இருக்கும்.
இருபது நாலு குட்டியிலேருந்தே இருக்குது.
இப்ப நாம எப்படி இதை சாப்பிடுறது?
அதுக்கு சின்ன குட்டிங்களும் இருக்குது.
அப்படியே சாப்பிட முடியாது. ரெண்டு நிமிஷம் இருங்க, காமிச்சிடுறேன். எப்படி எனக்கு தண்ணியில விழுந்த உடனே பாருங்க,
இதெல்லாம் எவ்வளோங்க விலை சொல்கிறீங்க?
அது ரெண்டு ரூபா வருங்கண்ணா கடா குட்டி.
ஒரு காந்த ஒரு இரும்பு, இந்த பாம்புடைய தோல் உடம்பு விட்டு அதை
இது கெடா குட்டிங்களா? ரெண்டாயிரம் சொல்கிறீங்க.
இல்லை ரெண்டு முந்நூறு சொல்கிறோம், ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பார்த்துருக்கிறீங்களா? இழுக்க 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 அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இதை பாருங்க, ஒரு மூலிகை மட்டுமல்ல,
எது மேலே நூறுரூவா வந்தால் கொடுத்துருவேன்.
நூறுரூபா எக்ஸ்ட்ரா வந்தால் கூட கொடுத்துருவீங்க.
உங்க கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு மூலிகை வச்சிருக்க பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு
மற்றதெல்லாம் எவ்வளோங்கய்யா? எவ்வளோலேருந்து இருக்குது?
எல்லாம் மூணாயிரம் மூன்றரைல இருக்குது வெள்ளை குட்டி.
மூலிகையில ஒரு ஒரு ரகசியம் இருக்குது. எல்லா மூலிகை நான் உங்க கண்ணுக்கு முன்னாடியே கலக்கறேன்.
மூணாயிரத்துலேருந்து வெள்ளாட்டு குட்டி இருக்குது.
உங்க மனசுக்கு பிடிச்ச நீங்க என்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லையா
எல்லாமே கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
பொட்டை குட்டியும் இருக்குது.
பொட்டை குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது.
தயார் பண்ணி சாப்பிடலாம். எல்லாருக்கும் ஒரு வேலை மாத்தமா இலவசமா தரேன்.
பொட்டை குட்டிலாம் எவ்வளோ கம்மியிலேருந்து?
பொட்டை குட்டிலாம் ரெண்டரை வரும்.
ரெண்டரை வரும்.
நிக்கிறதுனால உங்க பணத்துக்கோ உங்க நேரத்துக்கோ அழிவு கிடையாது.
கெடா குட்டி மூணு ரூபாயிலேருந்து இருக்குது.
தெரிஞ்சது கையளவு, தெரியாத உலகளவு. இதை பாருங்க, இதை உங்க கண்ணுக்கு முன்னாடிதான் தண்ணியில போட்டேன்.
ஏன் உங்களை கான்டாக்ட் பண்ணாத மாதிரி குட்டி வாங்க முடியுங்களா?
ஒரு மணி நேரமாச்சா, ரெண்டு மணி நேரமாச்சா,
ஆ வாங்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
தொண்ணூற்றொம்பது ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு பன்னெண்டு அறுநூற்றி முப்பத்தி நாலு.
தொண்ணூத்தொம்பது எழுநூற்றி அறுபத்தி நாலு பன்னெண்டு அறுநூற்றி முப்பத்தி நாலு. ஐயா உங்கள் பேருங்கய்யா?
பேர் கந்தசாமி.
கந்தசாமி.
அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இதை பாருங்க, இதை அப்படியே நீங்க வாயில போட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி
ஐயா எங்கேருந்துயா வரீங்க?
பெண்ணாகரம்.
பெண்ணாகரத்துலேருந்து வரீங்க. ஆ, போன வாரம் உங்களை பார்த்தோம் இல்லைங்களா?
ஆ, இந்த வாரமா பெருங்குட்டி வந்து இருபது, சின்ன குட்டி இருபது.
இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க? ஆ ஆ பெருங்குட்டி இருபது, சின்ன குட்டி இருபது. இது இதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஒரு குட்டி ஒன்று ஆறு ரூபாய், அஞ்சரை விலைக்கு வாங்கினது.
ஆ
ஆறு ரூபா வந்தால் அஞ்சரை விலை, அஞ்சாயிரத்தி.
இல்லை அஞ்சரைக்கே நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. ஒரு ஆறு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம், அஞ்சரை ஆறு ரூபா ஒரு நூறு ஐம்பது கம்மி, அது தரவு போயிடும்.
ஆ,
இதில் குட்டி நூறுரூவா இரநூறுபா வரும் எங்களுக்கு.
ஒரு ஆறு ரூபான்னா ஆறு ரூபாய்க்கு நூறு ஐம்பது கம்மியாக கேட்டால் கொடுப்பீங்க.
அவ்வளோதான்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாதத்து குட்டிங்கய்யா?
இதை வந்து ஒரு நாலு மாதம் மேலே தான் இருக்கும். மூன்றரை மாதம் நாலு மாதம்
மூன்றரை மாதம் நாலு மாதம் இருக்கும். எல்லாம் கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
பூரா கடை தான்,
பூரா கெடா குட்டி மட்டும்தான் இருக்குது.
கடா குட்டி மட்டும் தான் இருக்கும்.
ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? யாராவது கேட்டிருந்தாங்களா?
ஆ கேட்டாங்க அஞ்சரைக்கு.
ஆ
வேலை கட்டுப்படி அவ்வளோ கொடுக்கல.
இன்னும் ஒன்று கூட விற்கலைங்களா? இனிமேல் தான் விற்கும்.
விற்றுருச்சு ஒரு ஆறு ஏழு குட்டி விற்றுங்குது.
ஆறு ஏழு குட்டி அது நல்ல ரேட்டுக்கு கொடுத்துட்டீங்க.
ஆறு ஆறே கால் ஆறே கால் விற்றுங்குது. ஆறு ஆறாயிரத்தி நூறு இரநூறு நாலு நாலரை இப்படி தான் சில்லற சில்லறையாக விற்கிறாங்க.
சரி சரி. ஆ அது ஆறு ரூபாய்க்கு மேலே விற்றுருக்குறீங்க.
ஆ ஆ
சரி சரிங்க
சரிப்பா, அவ்வளோதான்.
சரிங்க.
ஆ ஆ தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு பதினாறு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா? சொல்லுங்க. தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு பதினாறு. ஐயா உங்கள் பேருங்கய்யா?
மாரிமுத்து, சின்ன பெரமனூர்.
சரிங்க சரிங்க.
ஆ.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
போன வாரம் உங்களை எடுத்திருந்தோம்.
ஆ எடுத்துக்கலாம்.
இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
முப்பத்தாறு குட்டி.
முப்பத்தாறு குட்டி. இதுவும் இதுங்களா?
ஆ இது
இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இது வந்து ஒன்றரை மாதம் குட்டி.
ஒன்றரை மாதத்து குட்டி.
ம்
எல்லாம் கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
கிடாய் இருக்குது, பொட்டையும் இருக்குதுண்ணா.
கெடா இருக்குது, பொட்டை இருக்குது.
ம்
பொட்டை குட்டி எவ்வளோ ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது?
மூணாயிரத்தி எழுநூறுபா, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரலும் இருக்குது
ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரரூபா, மூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வருது.
பொட்டை குட்டி.
கிடாய் குட்டி. பொட்டை குட்டி ரெண்டரை தான்.
கெடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டரைலேருந்து தான் இருக்குது.
ஆ ரெண்டரை தான். இப்போ இந்த குட்டி வாங்குறது மூணாயிரத்தி முந்நூறுவா.
இந்த குட்டிங்களா?
ஆ மூணாயிரத்தி முந்நூறுரூவா குட்டி.
இதெல்லாம் எத்தனை எத்தனை நாள்?
இதெல்லாம் ஒரு மாதம் குட்டி தான்.
ஒரு மாதமாக ஆயிடுச்சிங்களா?
ஆ ஒரு மாதம் குட்டி இதெல்லாம். இதெல்லாம் சேலத்து கருப்பு ஒரிஜினல் பீஸ்.
இது மூணாயிரம். சேலத்து சேலை கருப்பு.
சேலத்து கருப்பு ஒரிஜினல் பீஸு. ஒகேனக்கல் லைன் குட்டி இது.
இது ஒவ்வொரு குட்டிங்களுக்கு இந்த இது இது இந்த இந்த மாதிரி தாடி வருது இல்லைண்ணா, அது வந்து விலை அதிகமாக போகுங்களாண்ணா?
ஆமாம்.
இல்லை
இல்லை அப்போல்லாம் எல்லாம் ஒரு சரி தான். பட்டியலில் வாங்குறது எல்லாம் ஒரே சரி தான்.
ஆ
அதை ஜனங்க பார்த்து நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. இது இப்போ தாடிக்கிறது வேஸ்ட் வசதி, தாடிக்கிறது கம்மி அப்படின்னு பேசிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ அவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களும் முடிவு பண்ணிக்கிறது தான்.
சரி சரிண்ணா.
இதான் சேலத்துக்கு ஒரிஜினல் பீஸ் இதெல்லாம்.
இதில் எல்லாமே ஒரிஜினல் பீஸு.
எல்லாம் ஒரிஜினல் பீஸ் தான். இந்த எப்படி பாரு, சூரியன் வெளிச்சத்துக்கு கலர் அடிக்குது பாரு.
ஆ ஆ தெரியுது தெரியுது சரி சரி.
சூரிய வெளிச்சத்துக்கு கலர் அடிக்குது பாரு.
இது எவ்வளோங்கண்ணா?
எப்படி குட்டி இது? மூன்றரை வருது.
மூன்று வரும். யாரா இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்க கம்மியாக?
மூன்றரை மூன்றரை மூணாயிரத்தி எழுநூறுபா.
மூணு ஏழ்நூறுனா கொடுத்துருவீங்களா?
ஆ ஒரிஜினல் பீஸ் சேலத்துக்கு கருப்பு வரும்.
சரி சரி.
இந்த குட்டி வருதா? ரெண்டு இரநூறு.
இது ரெண்டு இரநூறுங்களா?
இந்தாங்க, ஆ ஒரிஜினல் பீஸ் சேலத்து கருப்பு ஒரிஜினல் பீஸ் இதெல்லாம்.
சரி. சேலத்துக்கு கருப்பு ஒரிஜினல் பீஸு.
இது ஒகேனக்கல் ஒகேனக்கல் லைன் குட்டி.
ஒகேனக்கல் லைன் குட்டிங்களா?
மலைக்கல்ல மலை லைன் குட்டி.
நீங்கள் அங்கே வளர்த்துறத அப்படியே வாங்கிட்டு வரீங்களா?
அப்படி கருப்பு குட்டி சுத்தமாக இருக்கலாம். வெள்ளை கல்ல எதுவுமே இருக்காது, சுத்தமாக பியூராக இருக்கும்.
நல்லா பால் குடிக்கிற குட்டிங்க.
பால் குடி குட்டி. ஆமாம், நல்லா ஒரிஜினலாக குட்டி.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்கிறீங்களா?
ஆ ஆ எழுபத்தி எட்டு நூறு முப்பத்தாறு இருபத்தாறு ஏழு.
ஃபோன் நம்பரு. ஆ ம் சரி. உங்கள் பேருண்ணா?
சரவணன்.
சரவணன். போன வீடியோலேயே அண்ணனோட ஆட்டுக்குட்டிலாம் போட்டிருந்தோம். எல்லாம் நிறையா கொண்டாந்துருக்காரு. வாரம் வாரம் நிறையா கொண்டு வராரு.
வேணும்னா கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அவர்கிட்ட வந்து நிறைய குட்டிங்க வாங்கலாம். கெடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லாம் நல்ல நல்ல குட்டிங்களை கொடுக்குறாரு எல்லாருக்கும். ஆல்ரெடி இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி நிறைய பேர் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருந்தார். வேணுன்றவங்க அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஆ, மேச்சேரி தான் நாங்கள், திமிரியோட.
மேச்சேரிங்களா? எல்லாமே பொட்டாடுங்களாண்ணா?
எல்லாம் பொட்டையாடு, செனையாடு.
செனையாக இருக்குங்களா? எல்லாமே செனையாக இருக்குங்களா?
ம்
ஓ, இது உங்கள் அடையாளத்துக்காக அந்த பெல்ட்டு போட்டிருக்கீங்களாண்ணா?
இல்லை, அந்த பெல்ட்டு போட்டால் ஆடு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக தெரியும்.
ஓ, லுக்குக்காக நீங்கள் போட்டிருக்கீங்க. எல்லாம் எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா?
ஆடு இருக்கும் ஒரு நல்லா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆடு.
ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கும். எல்லாம் பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குமாங்கண்ணா?
ம் எல்லாம் நாலு பல்லு, ரெண்டு பல்லு.
எல்லாத்துக்குமே நாலு பல்லு ரெண்டு பல்லு. ஆனால் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஆவரேஜாக ஒரே ஹைட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
எல்லாமே நல்லா பெரும் பெரும் ஆடாக இருக்குது. எல்லாமே சினையாடு இருக்குது.
எல்லாமே செனையாடு.
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க ஒவ்வொன்றும்?
விலை இருபத்தையாயிரரூவா சொன்னேன்.
ஆ,
இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இருபது ரூபா இருபத்தி மூணு ரூபா கேட்டுட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லி இருபது ரூபா இருபத்தி மூணு ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க.
ஆடு கொடுக்கல. ம் ம்
இப்போ சினையாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு ரேட் அதிகமாக வருங்கண்ணா.
ஆமாம், இதே வெத்தாடாக இருந்தால் பதினாலாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு விற்கும்.
ஆ,
செனையான்ற செனையாடுன்றதுனால ஒரு இருபத்தி மூணு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ வெத்தாடாக இருந்தால் பதிமூணு பதினாலுக்கு தான் போகும்.
ம் ஆமாம்.
சினையாக இருக்கிறதுனால அப்படியே இன்னும் பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ரா போகுது.
ம் ம்
அந்த அளவுக்கு போகுது. அது இருபத்தி மூணு ரூபா வரலும் கேட்குறாங்கன்னா பரவாயில்ல தானே.
இப்போ வெ வெத்தாடாக இருந்தால் வெட்டுக்கு தான் கேட்பாங்க, அறுப்புக்கு.
ஆ ஆ, வளர்ப்புக்கே பிடிச்சிட்டு அதில் குட்டி எடுத்துப்பாங்க.
இது வந்து வளர்ப்புக்கே பிடிச்சிப்பாங்க. ம் ஆடு மூணு குட்டி போடுற ஆடு, எல்லாமே மூணு குட்டி போடுற ஆடு.
எல்லாமே மூணு குட்டியை போடுறாருங்களா?
ஆமாம்.
அப்போனா பரவாயில்ல தாங்களா.
ம்
எல்லாமே நல்லா பெரும் பெரும் ஆடாக இருக்குது. எல்லாமே நல்லா சேலம் கருப்பாடு மேய்ச்சேரி தான்.
ஆ, எல்லாமே மேச்சேரி தாண்ணா.
இப்போ எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்கண்ணா ஒவ்வொன்றும்?
இருபத்தி நாலு ரூபானா கொடுத்துருவோம் ஒட்டுக்கா.
ஆயிரரூவா கம்மியாக.
ஒரு பார்ட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படியே ஒட்டுக்கா.
எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரே விலை கேட்டுட்டு இருக்காங்க.
ம் இருபத்தி ரெண்டாயிரரூவாய் கேட்குறாங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஆ ஆ, இப்போ ஒன்று ஒன்றா நீங்கள் கொடுக்குறதுக்கும் ஒட்டுக்கா கொடுக்குறதுக்கும் உங்களுக்கு அந்த ரெண்டாயிரரூவா வித்தியாசன்றதுனால அடி விழுவுமாண்ணா காசு நிறைய கொஞ்சம் டவுன் ஆகும்.
ம் ரெண்டாயிரரூவா வித்தியாசத்தில். ஆ ம்
அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொ சொல்கிறீங்களாண்ணா?
Seven zero nine two double seven nine eight eight nine.
Seven zero nine two double seven nine eight eight nine. அண்ணா உங்கள் பேருண்ணா?
Pradeep.
Pradeep. அண்ணா நிறைய சினையாடு கொண்டாந்துருக்காரு. எல்லாமே சினையாடு இருக்குது. கான்டாக்ட் பண்ணி வேணும்னா வாங்கிக்கோங்க. எல்லாம் நல்ல நல்ல ஆடுங்களாக இருக்குது. எல்லா ஆடுமே இவங்க பண்ணுறாங்களா? இந்த சந்தைக்கு சினையாடு மட்டும் கொண்டாந்துருக்காங்க. கால் பண்ணி கேட்டிங்கன்னா கெடா, பொட்டை, குட்டி எல்லாமே இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். எல்லாம் செம்மறி ஆடு எல்லாம் வளர்ப்பு குட்டியாக கொண்டாந்துருக்கீங்க.
ஆ,
எல்லாம் இன்னும் ரெண்டு மூணு மாதம் இருக்குமாண்ணா?
இது எண்பது நாள் எழுபது நாள் குட்டியாக இருக்கும்.
எண்பது நாள் எழுபது நாள் குட்டிங்க.
ஆ
இது உங்களுதுங்களாண்ணா?
ஆ ரெண்டு
இல்லை எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஜோடி பதினாலரை சொன்னோம்.
ஜோடி பதினாலரை.
பதினாலரை.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ கொடுத்துட்டு தான் குட்டி கொடுத்துருக்கேன். ஜோடி பதிமூன்றரை, பதிமூணாயிரம் அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்டு தான் இருக்கு. பதிமூன்றரைக்கு அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆ
இப்போ இதுனா எவ்வளோக்குண்ணா கொடுப்பீங்கல்லாம்?
இதான் பதிமூன்றரை பதினாலரை அந்த ரேஞ்சுனா கொடுத்துடலாம்.
பதிமூணு, பதினாலரை, பதினாலரை அந்த மாதிரி ரேட்டுக்கு.
ஆ பதினாலு ரூபானா கொடுத்துடலாம்.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒன்று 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 பெருசு பெருசாக இருக்குது.
ஆ குட்டிக்கு தகுந்த மாதிரி. பொட்டை குட்டியாக இருந்தால் கொஞ்சம் விலை கம்மியாக வரும். ரெண்டும் பொட்டை குட்டி விலை கொஞ்சம் விலை கம்மியாக வரும்.
ஆ
ரெண்டும் அஞ்சு ரூபால வரும். ரெண்டும் பத்தாயிரம்னா கொடுத்துடலாம்.
பொட்டை குட்டினா அஞ்சரை தான் வருமா?
ஆ ஆ
பத்தாயிரரூவானா கொடுத்துருவீங்க, பரவாயில்ல. ரெண்டும் சேர்த்தனா ஒரு பாஞ்சு கிலோ கறி வருமாண்ணா? இல்லை அது கம்மியாக தான் வருமா?
கொஞ்சம் குறைஞ்சி தான் வரும்.
ஓ கம்மி தான் வரும், ஒரு பத்து கிலோ வரும்.
ஆ ஆ அவ்வளோ தான் வரும்.
எல்லாம் வளர்ப்பு குட்டிங்களா கொண்டாந்துருக்கீங்க.
வளர்ப்பு குட்டி தான், வளர்ப்பு குட்டி தான். ஆமாம்.
உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கினா அந்த மாதிரி குட்டி வாங்கிக்கலாமாண்ணா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் வாரம் நூறு குட்டி வாங்கி கொடுக்குறீங்க.
வாரம் நூறு குட்டி வாங்கி விற்றுட்டு. ஆ
சரி சரி. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா?
எண்பது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு.
எண்பது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு. அவங்க பேருண்ணா?
மணி.
மணி. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இப்போ சந்திரமாடைகிட்டேருந்து வரோம்.
எங்கண்ணா?
சந்திரமாடைகிட்டேருந்து இந்த சேலம் ரோட்டில் பார்க்கல, அங்கே மேலே பஸ் ஸ்டாப்புக்குதே.
சந்திரமாடைன்னா எந்த இடம்ண்ணா? அங்கே. ஆ ஆமாண்ணா, சரி இங்கே பக்கம்தான்.
ஆ ஆ
சரிண்ணா. எல்லாம் பொட்டாடு கெடா ஆடுங்களாண்ணா?
கிடாய் ரெண்டு இருக்குது, பொட்டையாடு மூணு இருக்குது.
கெடா ரெண்டு, பொட்டை மூணு. பொட்டை எவ்வளோண்ணா ரேட் சொல்கிறீங்க?
இது ரெண்டு இருபது ரூபா சொன்னோம்.
அது ரெண்டு பொட்டைங்களா?
ஆமாம். இது ரெ இது இது ரெண்டு இருபது ரூபா சொன்னோம்.
இருபது ரூபா சொல்கிறீங்க.
அது ஒன்று ஒம்பது ரூபா சொன்னோம்.
இது மட்டும் ஒம்பது ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ ஆ இது ரெண்டு இருபதாயிரம், அது ரெண்டு இருபதாயிரம்.
இல்லை எத்தனை எத்தனை மாதம் ஆடுங்கண்ணா?
ஆ ஒரு வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும்.
ஒரு வருஷம் பக்கமாக இருக்கும். நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
ஆ வியாபாரிங்க.
சரி சரி. இங்கே அப்படியே வாங்கி ரீசேல் பண்ணுறீங்க.
ஆ வாங்கி விற்கிறது.
இப்போ நீங்கள் வாங்குனீங்களாண்ணா? எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
நான் வாங்கினது அப்படியே ஒட்டுக்கா சேர்த்து வாங்கினோம்.
அஞ்சு ஒட்டுக்கா வாங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அஞ்சு ஒட்டுக்கானா எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
அப்படியே இது இது ரெண்டு பத்தொம்பதாயிரம், இது ரெண்டு ப பத்தொம்பதாயிரம், இது ஒன்று எட்டாயிரத்தி ஐநூறு, இப்படி எல்லாம் விட்டு விட்டா வாங்கினோம்.
ஆ ஆ எட்டாயிரத்தி ஐநூறு. இப்போ நீங்கள் வாங்கினதுக்கு மேலே ஐநூறு ஆயிரரூவா மட்டும்தான் வச்சு விற்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி. ரொம்ப அதிகமாகவும் விற்கல.
அதிகமாகலாம் விற்க முடியாது இந்த நேரத்தில்.
சரி சரி. ஒவ்வொன்றுக்கும் ஐநூறுரூபா ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா வந்தால் கொடுத்துருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அது ஜோடி இருபது ரூபா, இது ஜோடி இருபது ரூபா.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஒரு பத்து ஐநூறுரூவா வந்தால் வச்சுக்கிடுவோம், அவ்வளோதான்.
ம்
அதுக்கு மேலெலாம் விற்க முடியாது.
எல்லாத்துக்குமே ஐநூறுரூபா தான் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா.
சேர்த்தியெல்லாம் விற்க முடியாது எந்த ஆடும்.
சேர்த்திலாம் விற்க முடியாது. ஏ நீங்கள் வீட்டில் இருந்து வ வளர்த்தி கொண்டாந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கொடுத்து வச்சு கொடுத்துருவீங்க.
சந்தை
வாங்கி விற்கிறதுனால ரொம்பவும் வைக்க முடியாது, நஷ்டத்துக்கும் கொடுக்க முடியாது.
அசலுக்கும் விற்கும், பத்து லாபமும் வரும்.
ஆ
அதெல்லாம் நம்ம கரெக்டாக விற்க முடியாது வாங்குற ஆட்டெல்லாம்.
சரி சரி. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் சந்திரமணியிலேருந்து வரோம்.
சந்திரமடை இங்கே பக்கம்.
ஆ
எத்தனை வருஷம் கிடாங்கண்ணா இது?
என்னண்ணா?
எத்தனை வருஷம் கிடாண்ணா?
இது ஒன்றரை வருஷத்துக்கு கிடாண்ணா.
ஒன்றரை வருஷம் கிடா. பல்லு போட்டிருக்குமா?
பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு. ஒன்றரை வருஷத்துலேயே பல்லு போட்டிருமா இதில்?
ரெண்டு பல். ஆ, போட்டுருக்கு போட்டிருக்கு.
சரி, இதுக்கு இது ஆனால் கொம்பு வராதுங்களாண்ணா? இதுக்கு
கொம்பு வராதுங்க. இது கொம்பு வராத குட்டியும் இருக்குது, கொம்பு வர குட்டியும் இருக்குது.
கொம்பு வராத குட்டி இருக்குது, கொம்பு வர குட்டி இருக்குது. இது நல்லா ஹைட்டு செம்ம ஹைட்டு இருக்குண்ணா, கொடியாடு மாதிரி.
ஆ ஆமாண்ணா, இது அந்த குந்தாரப்பள்ளி சைடு ஆடுங்க.
அப்படிங்களா?
குந்தாரப்பள்ளி ஆடுங்க.
குந்தாரப்பள்ளியிலேருந்து வாங்கிட்டு வந்து வளர்த்துறீங்க.
ஆ, வாங்கிட்டு வந்தோங்க.
நல்லா கொடியாடு மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்குது.
நல்லா இன்னும் இன்னும் உயரம் வருங்க.
நல்லா இன்னும் கடா பெருசாகும்.
இன்னும் கிடாய் பெருசாகும்.
ஏன்னா ஒன்றரை வருஷத்துல இவ்வளோ பெருசு இருக்குன்றப்ப இன்னும் பெருசாகும்.
இன்னும் இன்னும் பெருசாகும். இன்னும் ஒரு ஒரு பத்து பாஞ்சு கிலோ ரேட்டு.
அப்போனா இது இளங்கடா.
இலசு தான், இலசு தான்.
சரி சரிண்ணா. இப்போ எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
இது ஒரு இருபத்தி மூணு கிலோ வரணும்.
இருபத்தி மூணு கிலோ கறி வரும். பரவாயில்ல. உயிரடைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ இருக்குமாண்ணா?
ஆ, உயிரிடக்கு ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அவ்வளோ வரும்.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தேழு. இப்போ உயிரடைக்கு உயிரடையில் இருக்கிற வெயிட்லேருந்து சரி பாகமாக தான் வரும் எல்லா ஆடும்.
சரி பாகமாக தான் வரும். சரி பாகமாக தான் வரும். ஆவரேஜ் சரி பாகமாக தான் வரும். ஒரு ஆவரேஜ்னா ஒரு ரெண்டு கிலோ கூட வரும் கறி.
ரெண்டு கிலோ மட்டும் கூட வரும்.
ஒரு ரெண்டு கிலோ சரி பாகமாக இன்னும் ஒரு ரெண்டு கிலோ வரும்.
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்.
இருபத்தி அஞ்சு ரூபா. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ, கேட்டிருக்காங்க. இருபது ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஒரு ஆள் இருபது ஐநூறு கேட்டா அப்படி ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் ஆ இருபத்தி ரெண்டாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
இந்த இங்கே தான் இங்கே திமிரி கோட்டையிலேருந்து.
பக்கத்தாங்களா?
ஆ
சரிண்ணா. செம்மறி ஆடு கெடா ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க. எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா?
ஆ ஆ
எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா இது?
ஒரு ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் தான் ஆகுதுங்களா?
ஆ
ஒன்றரை வருஷத்தில் இவ்வளோ பெரிய கொம்பா வந்துருங்களா?
வந்து வந்துடும் வந்துடுங்கண்ணே.
இது சண்டை கெடாங்களுக்கு தான் இந்த மாதிரி பெருசாக வரும்.
ஆ இல்லை இல்லை, கா க கையிலே போகுது.
நீங்கள் வீட்டில் வளர்த்துறதுங்களாண்ணா?
ஆமாம்,
பல்லு போட்டிருக்காண்ணா?
பல் போட்டிருக்கு.
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்குமாண்ணா?
பல் ஆறு பல்.
ஆறு பல்லு.
ஆ
ஒன்றரை வருஷத்துலேயே ஆறு பல்லுலாம் போட்டுருமா இது?
வந்துடும் வந்துடும்.
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்பா.
இருபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆ
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டாங்க.
எவ்வளோ வரலும்ண்ணா கேட்டிருக்காங்க?
இருபத்தொன்று கேட்டாங்க.
இருபத்தி ஒன்று கேட்டாங்க.
ஆ
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நான் இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தி ஆயிரம் ரூபாய் சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ இருபத்தி ரெண்டு.
சரி சரி.
தெரிலண்ணா எவ்வளோண்ணா அவங்க.
ஆ அண்ணா வாங்கியிருக்கீங்களாண்ணா ரெண்டும்?
ஆமாண்ணா, மூணு மூணு குட்டி அங்கே ஒன்று இருக்குது.
எங்கேருந்துண்ணா வந்து வரீங்க? ஆ அது ஒன்று, இது ரெண்டுங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இருக்கும் இது?
இது இது இருக்குங்க ஒரு நாலஞ்சு மாதம்.
நாலஞ்சு மாதம் இருக்கும். நீங்கள் வளர்ப்புக்கு வாங்கியிருக்கீங்களாண்ணா? சரி, மூணுமே செம்மறி ஆடு. கெடா குட்டியா பொட்டை குட்டியாங்கண்ணா?
கிடாய் கிடாய் குட்டி.
கெடா குட்டி. எவ்வளோண்ணா விலை சொன்னாங்க?
இது வந்து
பத்தொம்போது சொன்னாங்க மூணு. நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பதினேழு ஐநூறு.
பதினேழு ஐநூறு. இன்னும் கம்மியாக கேட்டிருக்கலாமேண்ணா?
அவ்வளோதான், கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? சரி சரிண்ணா. கெடா குட்டின்றதுனால ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. பொட்டை குட்டியாக இருந்தால் இன்னும் கம்மியாக வாங்கியிருக்கலாம்.
என்ன மட்டும் போட்டோ எடுக்காத, ஆட்டை பிடிச்சியா?
எங்கேருந்துண்ணா வரீங்க?
கோணாபுரம்.
கொங்கனாபுரத்துலேருந்து வரீங்களா? எல்லாம் செம்மறி ஆடாக கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குது. எல்லாமே கிடாயாண்ணா இல்லை பொட்டையாங்க?
எல்லாமே பொட்டையாடு.
எல்லாமே பொட்டை ஆடுங்களா?
ஆமாம்,
இல்லை எவ்வளோண்ணா சொல்கிறீங்க விலை?
இதெல்லாம் பதிமூணாயிரம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
பதிமூணாயிரம் சொல்கிறீங்க எல்லாமே.
ம்,
பரவாயில்ல. எல்லாம் ஒரே சைஸில் இருக்கிறதுனாலையாங்கண்ணா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ எல்லாம் ஒவ்வொன்றும் எத்தனை எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
இதெல்லாம் இருபத்தஞ்சி கிலோ வரும்.
இருபத்தஞ்சி கிலோ கறி வரும்.
ம்,
இப்போ பதிமூணாயிரம் சொல்கிறீங்கன்னா யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இன்னும் கேட்கல.
இன்னும் கேட்கலைங்களா? எவ்வளோண்ணா கம்மியாக கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபான்னா கொடுப்போம்.
பன்னெண்டு ரூபாண்ணா ஒவ்வொன்றும் பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ,
இவ்வளோ தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
டேய் இங்கே வா. ஒம்பது.
நீங்கள் வியாபாரிங்களாண்ணா இல்லை வியாபாரிங்களா?
ஆமாம் ஆமாம்,
உங்களை காண்டாக்ட் பண்ணால் இது மாதிரி கடை ஏதாவது வாங்க முடியுமாண்ணா ஆடுங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோ ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு அறுபத்தி நாலு எழுபத்தஞ்சி பதினேழு.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு அறுபத்தி நாலு எழுபத்தஞ்சி பதினேழு. அண்ணா உங்கள் பேருண்ணா?
ம், சத்தியவேல்.
சக்திவேல்.